Hi, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அப்பா கடையில் என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம்னா full frock, Deepavali fashionable full frock, function wear மாதிரி செம்மையாக இருக்கும். Pure crepe, pure georgette, pure silk cotton மூணுமே பியூர் தான் வரும். 100% guarantee. Neck work, stone, லாஸ்ட்டில் பார்டர் ஒர்க் எல்லாமே கிராண்டாகவே இருக்கும். எல்லாமே ஃபங்க்ஷன் வேறு. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பஜார் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 3000க்கு மேலே வரும். 3500, 4000 வரும். பட் நம்ம ப்ரைஸ் இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் 999 offer போட்டிருக்கிறோம். எல்லாமே வந்து 999 ரூபா, 999 offer. இதெல்லாம் வந்து 4000 மேலே வருமா இந்த பிங்க் கலர் ஃப்ராக்கு. இதோட ப்ரைஸும் வந்து 999 தான். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா XXL. எல்லாமே XXL size. நம்ம ஒன்லி 999 offer. Deepavali வரைக்கும் டெய்லி 999 offer போட்டிருக்கிறோம். எல்லாமே 4000, 5000 மேலே உள்ளது எல்லாமே இன்றைக்கி வந்து 999 போட்டிருக்கிறோம். இது pure georgette, neck full neck work வரும். இதுவும் 999 தான் வரும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வரும், இது கிரேப் மாதிரி. இது கிரேப்பில் வந்து ஃபுல் புட்டா ஒர்க் வரும். கிரேப்பில் ஃபுல் புட்டா ஒர்க்கு, நெக்கில் வந்து ஹேண்ட் ஒர்க் வரும். நெக்கில் ஹேண்ட் ஒர்க் வரும். இது ப்ரைஸ் பஜார் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3000 வரும். நம்ம ப்ரைஸ் வந்து 999, 999 ரூபா. இது சில்க் காட்டன் மாதிரி. இது பியூர் சில்க் காட்டன். நெக்கில் வந்து ஹேண்ட் ஒர்க் வரும். அப்புறம் கீழே பார்டர் ஒர்க் வரும். இதுவும் 999 தான். எல்லாமே 999. குறைஞ்சபட்சம் 2500 ரூபாய்க்கு மேலே உள்ள பீஸ் மட்டும் தான் நம்மள்ட்ட இருக்கும். எல்லாமே 999 ஃப்ளாட் ஆஃபர் போட்டிருக்கிறோம். இது தீபாவளி வரைக்கும் டெய்லி 999 offer போடுவோம். டெய்லி ஒவ்வொரு ஐட்டம் போடுவோம். இது வரும் கிரேப்பு. கிரேப்பில் நெக் ஒர்க் ஃபுல் ஒர்க் வரும். ஹெவி கன் ஃபங்க்ஷன் வேறுமா. இது 100% ஃபங்க்ஷன் வேறு உங்களுக்கு. இதுவும் க்ரஷ்ஷு, ஃபுல் க்ரஷ் ஸ்டைலு. இதுவும் உங்களுக்கு 999 தான் வரும். 4000க்கு மேலே வரும் இந்த குவாலிட்டி. நீங்கள் எந்த பஜார் எங்கே வேணால் பார்த்துக்கலாம். நீங்கள் வாங்கிட்டு இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி இல்லை ஒர்த்து அந்தளவுக்கு 3000 ஒர்த்து இல்லை, இது 1000 ருபீஸ் ஒர்த்தாக இருக்குது சொன்னால் நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவேன் வித்து கொரியர் சார்ஜோட. அந்தளவுக்கு கேரண்டி. இது பாருங்கள், டால்பி பிரிண்ட். இது டால்பி பிரிண்ட் வந்து சூப்பராக இருக்கும். நெக் ஒர்க் வரும், அருமையாக இருக்கும். வித்தியாசமான ஸ்டைல் மாதிரி, ஃபேன்சி ஐட்டம். கை பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த ஸ்டைல் உங்களுக்கு. இந்த இதுதான் இது ஹேண்ட் வரும். ஹேண்ட் வித்தியாசமாக இருக்கும். இது அருமையான ஸ்டைல் மாதிரி. இதுவும் வந்து உங்களுக்கு 999 தான் வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோ கலர். எல்லோ வந்து ஜார்ஜ், பியூர் ஜார்ஜ். இது நெக்கு ஃபுல் ஒர்க் வரும். செஸ்ட் ஒர்க் ஃபுல்லாக வரும். மேலே இந்த ஃபுல் ஹேண்ட் ஒர்க் மாதிரி. இதுவும் 999 தான். எல்லாமே 999. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா XXL. குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு பீஸுமே 3000 மேலே தான். 3500, 4000 மேலே பஜார் ரேட்டு வரும். நம்ம ரேட்டு அந்த ரேட்டு தான் வரும். பட் இன்றைக்கி ஆஃபரில் எல்லாமே 999. எல்லாமே ஹெவி ஒர்க்குமா. இதெல்லாம் ட்ரெஸ்ஸர்மா. ட்ரெஸ்ஸரில் வந்து நெக்கில் ஃபுல் ஒர்க் வரும். பாடி ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரி வரும். அதாவது 4000 ருபீஸ்க்கு மேலே வரும். சான்ஸே இல்லை. இதுவும் 999 தான் வரும். ஸோ அந்த ஆஃபர் வந்து வாய்ப்பே இல்லாமல் தயவுசெய்து யாருக்கு என்னது பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க. வெயிட் பண்ண வேண்டாம். மொத்தமாக வந்து இன்றைக்கி ஆஃபரில் வந்து 30 40 பீஸ், 40 பீஸ் தான் இருக்குதுமா. ஸோ இது ஒரு ஆஃப் அன் ஹவரில் காலி ஆயிரும். யாருக்கு வேணாலும் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வெயிட் பண்ண வேண்டாம். தீபாவளி டைம் கிடைக்கவே கிடைக்காது. ரீசெல்லர்ஸ் இருந்தீங்கன்னா வாங்கி ஹேண்ட் ஸ்டாக் வச்சுக்காங்கம்மா. ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். குவாலிட்டிக்கு 100% கேரண்டி, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது பாருங்கள், ஜார்ஜெட்டு. ஜார்ஜெட்டில் க்ரஷ்ஷில் ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க்கில் 999க்கு எங்கே கிடைக்கும்? அதுவும் பார்த்தா இது பார்த்தீங்கன்னா 3/4 ஹேண்டு.
இதுலேயுமே இந்த ஐட்டம் ஃபுல் 3/4 ஹேண்ட் ஃபுல்லாக ஒர்க் வரும். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3950 நான் விற்றுருக்கிறேன். இன்றைக்கி தீபாவளி ஆஃபர் 999 வரும் உங்களுக்கு, 999 ரூபா. இது பாருங்க, இதுவும் ஜார்ஜெட் தான். ஜார்ஜெட்டில் ஃபுல் ஒர்க் இது. Top to bottom full work வரும். Crush georgette full work. Price வந்து 9999 வரும். வாய்ப்பே இல்லை, எல்லாம் பிராண்ட் ஆகிடுது. இது மட்டும் எக்ஸல் சைஸ் மேம். இது வரைக்கும் காமிச்செல்லாம் டபுள் எக்ஸல், இது ஒன்று மட்டும் எக்ஸல் சைஸு. இதில் டபுள் எக்ஸல் இந்தாங்க, இது டபுள் எக்ஸல். இது சில்க் காட்டன், இது pure silk cotton double XL. இதுவும் 999 தான். ஸோ கஸ்டமர்ஸ் யாருக்கு என்ன வேணும்னாலும் உடனே நம்ம ஸ்க்ரீனில் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், வெயிட் பண்ண வேண்டாம். அப்புறம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஆஃபர் வீடியோஸ்லாம் வரும். ஒன்லி ஆஃபர் வீடியோஸ் மட்டும் இந்த சேனலில் போடுவோம். ஸோ வியூவர்ஸ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தவங்க ஷேர் பண்ணுங்கள். 4 பேருக்கு ஷேர் பண்ணால் தான் இந்த சேனலும் பூஸ்ட் ஆகும், நாங்களும் பூஸ்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த சேனலை பார்க்குறவங்க 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள் இதை. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட்மா. இது ஜார்ஜெட்லேயே வந்து பிரிண்ட்டும் ப்ளஸ் ஹேண்ட் ஒர்க்கு ரெண்டு ஒர்க்கு சேர்ந்து வரும். இதுவும் 999 தான் வரும். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற பீஸை வந்து எதுவுமே வந்து 2000 கீழே இருக்காது, எல்லாமே 2000 மேலே தான். 25 3 35 அந்த மாதிரி ஐட்டம் தான். இது பாருங்கள், இது ட்ரெஸ்ஸர். இது ட்ரெஸ்ஸரில் ஹெவி ஒர்க்கு மேலே வரும், பாடி ஃபுல்லாக புட்டாக வரும். குவாலிட்டியெல்லாம் செம்ம அருமையாக இருக்கும். நீங்கள் வாங்கி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்கலை, இந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே ரிட்டர்ன் பண்ணிடலாம், ரீஃபண்ட் பண்ணப்படும் 100% ஷியோர். ஏன்னா அவ்வளோ கேரண்டி என்ன எதுக்கு சொல்கிறோம் சொன்னால் வாய்ப்பே இல்லை மேம். அதாவது யாருனாலே வாங்க முடியாது, எங்கேயும் வாங்க முடியாது. உங்களுக்கு தான் நெக் ஒர்க் வரும், silk cotton full heavy work வரும். இதுவும் 999 தான். வர தீபாவளி வரைக்கும் நம்ம அப்பா கடையில் வந்து 999 ஆஃபர் போட்டிருக்கிறோம். அதான் இது பிரிண்டட் மாதிரி, பிரிண்டட் நெக் ஒர்க் வரும். இது 4500 ருபீஸ், 4500 ரூபா வரும். இது சான்ஸே இல்லை, ஒரே பீஸ் தான் இருக்குது. இதுவும் 999 தான் வரும். இதுவும் 999 ஆஃபர் தான் போட்டிருக்கு. சிலதுக்கு ஷால் வரும், சிலதுக்கு ஷால் வராது. அட்வான்ஸ் சொல்லிட்டேன் உங்களுக்கு. எல்லாமே 999 ஆஃபருமா. இது வரும் heavy work, Pepsi blue, Pepsi blue heavy எல்லாமே ஃபங்க்ஷன் வேறு. இப்போ நான் இன்றைக்கி காமிச்சது எல்லாமே ஃபங்க்ஷன் வேறு ஐட்டம் தான்மா. இந்த விலைக்கு வாய்ப்பே கிடையவே கிடையாது. ஸோ யாருக்கு என்ன வேணும்னாலும் உடனே ஸ்க்ரீனில் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பே இல்லை. இன்னையிலேருந்து தீபாவளி வரைக்கும் அப்பா கடையில் வந்து இன்னும் திங்கக்கிழமையிலேருந்து தீபாவளி வரைக்கும் 999 ஆஃபர் போட்டிருக்கிறோம். எல்லாமே அருமையாக இருக்கும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஐட்டம் போடுவோம். எல்லா ஐட்டமும் 3000 மேலே தான் இருக்கும். எதுவுமே கம்மி ரேட்டுக்கு இருக்காது, 100%. Okay, bye.